சவுதி அரேபியாவில் வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னாக்கா ஹெட்லைட். இந்த ஹெட்லைட்டும் அதே போல் பின்னாடி உள்ள பேக் லைட்டு, இந்த ரெண்டு லைட்டுமே நம்ம வந்து கவனிக்கணும். ஏன்னு சொன்னாக்கா இதில் நம்ம வந்து ஏதோ ஒன்று லைட்டு வேலை செய்யலைன்னா நமக்கு 1000 ரியால் ஃபைன் வரும். அதை நான் எப்படின்றத உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த ரெண்டு லைட் நம்ம நைட்டு ஹெட்லைட் போடும் போது நமக்கு பின்னாடி இந்த ரெண்டு லைட்டும் நம்ம சிவப்பு லைட்டு எரியும். இதில் வந்து ஏதேனும் ஒரு லைட்டு எரியலைனாலும் நமக்கு வந்து 1000 ரியால் ஃபைன். இதில் ஏதாவது ஒரு லைட் எரியலனாலும் 1000 ரியால் ஃபைன். அதே போல் பிரேக் லைட், பிரேக் அடிக்கும் போது எக்ஸ்ட்ரா ரெண்டு லைட் எரியும். அதுலேயும் ஏதேனும் ஒரு லைட் எரியலைனாலும் நமக்கு வந்து 1000 ரியால் ஃபைன். இது வந்து சில பேருக்கு தெரியாது. அதை நம்ம தெரியப்படுத்துறது தான் நம்ம வந்து இந்த விளக்கம் சொல்கிறோம். இதில் ரெண்டு லைட்டில் ஒரு லைட் எரியலைனாலும் 1000 ரியால் ஃபைன். அதே போல் பிரேக் அடிக்கும் போது நமக்கு ரெண்டு லைட் எரியும். அந்த ரெண்டு லைட்டில் ஏதோ ஒன்று ஒரு லைட் எரியலைனாலும் நமக்கு 1000 ரியால் ஃபைன் வரும். அதே போல் ஃப்ரண்ட்டில் உள்ள ஹெட்லைட்டு, அதே போல் இந்த ரெண்டு ஹெட்லைட்டில் ஏதேனும் ஒன்று எரியலைனாலும் நமக்கு 1000 ரியால் ஃபைன் வரும். இது வந்து நேரடியாக போலீஸ்காரங்க பார்த்து பிடிக்கும் போது இந்த ஃபைன் வரும். இந்த ஹெட்லைட் ஒன்றில் ஏதோ ஒன்று எரியலைனாலும் சரி, பின்னாடி வந்து ஏதேனும் ஒரு லைட் எரியலைனாலும் சரி, நமக்கு வந்து 1000 ரியால் ஃபைன் வரும். ஒன்று சில பேர் நைட்டில் வண்டி ஓட்டும் போது லைட்டு போடாமல் வண்டி ஓட்டிட்டு போயிடுறாங்க. இந்த ரெண்டு லைட்டு போடாமல் ஒரு உதாரணத்துக்கு 6-7 மணிக்கு மேலே நமக்கு லைட்டு போடாமல் வண்டி ஓட்டும் போது மேலே கேமரா இருக்கும். நமக்கு வந்து ரிங் ரோட்லாம் போகும்போது மேலே கேமரா இருக்கும். அது பெல்ட்டுக்காண்டி உள்ளது. அதே போல் வந்து மொபைல் எடுத்து பேசும்போது இந்த கேமரா அடிக்கும். இந்த ஹெட்லைட்டு போடாமல் வண்டி ஓட்டினாலும் நமக்கு அதே 1000 ரியால் நமக்கு ஃபைன் வரும். அதனால வண்டி ஓட்டக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக லைட்டை போட்டிருக்குமா இல்லையா நைட்டில் அப்படின்றத கவனமாக பார்த்துட்டு வண்டி ஓட்டுங்க. ஏன்னா இதில் வந்து நமக்கு பல்ப் மாற்றுறது எவ்வளோ ஆக போகுது, 10 ரியால் 20 ரியால் தான் ஆகும். பட் அதே போல் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து லைட்டு எரியுதா எரியலையான்றதை டெய்லி செக் பண்ணிக்கங்க. ஏன்னா சில பேர் நமக்கு உள்ளே உட்காந்து வண்டி ஓட்டுவோம், பின்னாடி நமக்கு லைட் எரியுதா தெரியாது. ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் 1 வீக் வீக்லி ஒன் இல்லை மந்த்லி ஒன் டைம் ஆச்சும் லைட் எரியுதா இல்லையான்றதை செக் பண்ணிக்கோங்க.